கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் சார் வணக்கம்.
வணக்கம்.
இதுனா மதுரையில மிக முக்கியமான அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு முருகன் கோயிலில் வந்து இன்றைய தினம் பார்த்தோம்னா அந்த கும்ப குடமுழுக்கு விழா வந்து நடைபெற்றிருக்கிறது. கடந்த மாதம் கூட மதுரையில் வந்து முருக பக்தர் மாநாடு வந்து இந்து முன்னணியின் சார்பாக வந்து நடத்தப்பட்டது. இதனை விட்டு இந்த குடமுழுக்கு விழாவுக்கு வந்து பல்வேறு பக்தர்களாக வந்திருக்காங்க. இருவேறு பக்தர்களா முருகனுக்குன்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் பலமுறை பேட்டிகளில் தெளிவாக சொல்லி வருகிறேன். வட இந்திய மக்கள் பக்தி மார்க்க முறை வேறு, தமிழ்நாட்டுடைய பக்தருடைய இவருடைய வழிபாட்டு முறை வேறு. இப்ப சங்கிகளுக்கு ஆர் எஸ் எஸ் காரன் நூறு ஆண்டுகள் அவருடைய தத்துவம் தோல்வியடைவதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களை அவன் ஊப்பி மாதிரி நினைக்கிறான், அது நடக்கல. மாப்பி மாதிரி நினைக்கிறான். பல முறை நான் சொல்லியிருக்கேன், அவன் ராமனை தமிழக மக்கள் வழிபடுவார்கள், ராமேஸ்வரம் செல்வார்கள். ஆனால் எங்களுக்கு ஈரோடு ராமசாமி தான் எங்களுக்கு சமூக நீதியை கற்றுத்தந்த தலைவன். சமூக நீதியை பெற்றுத்தந்து அதனால் எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர், வழக்கறிஞர், ஆசிரியர், பேராசிரியர் அப்படி இருக்கிற காரணம் எங்களுக்கு சமூக நீதி தலைவன். இது வித்தியாசமா தெரியும். கும்பாபிஷேகம் இன்றைக்கு thiruparamkundramத்துல சீரும் சிறப்புமாக நடந்திருக்கு. நாங்கள் பகுத்தறிவாதிகள், கடவுள் மறுப்பாளர்கள், கும்பாபிஷேகத்துக்கு எதிர்ப்பாளர்கள். ஆனால் கும்பாபிஷேகத்துக்கு செல்லக்கூடிய மக்களை தடுத்திருக்கோமா? காலகாலமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயம் அதான். திராவிடர் கழகம் தோற்றுவிக்கப்பட்டு தந்தை பெரியார் ஏன் கடவுள் மறுப்பு, ஏன் கடவுள் வழிபாடு கூடாது அப்படின்றத அவரு தெளிவா பேசிட்டு வர்றார். அது பகுத்தறிவு பிரச்சாரம். ஆலயங்களில் ஆறு வேளை தொடர்ந்து மக்களுக்கான அங்கே இறைவனுடைய வழிபாடு நடக்கட்டும், பூஜைகள் நடக்கட்டும். கிறிஸ்துவ தேவாலயங்களில் பிரார்த்தனைகள் நடைபெறட்டும், பள்ளிவாசல்களில் தர்காக்களில் தொழுகைகள் நடக்கட்டும், பகுத்தறிவாடிய பிரச்சாரம் நடக்கட்டும். மக்கள் எதையும் ஏன் எதற்கு எப்படி சிந்திக்கட்டும். இதான் பெரியார் கற்றுத்தந்த பாடம். ஒரு கோயிலை கூட இதான் இருபது வருஷத்துல சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு நூறாண்டுகள் தமிழ்நாட்டில் ஒரு கோயில் இடிச்சிருக்கோமா? ஒரு செங்கற்கள் எடுத்திருக்கோமா?
கோயிலுக்கு போற மறிச்சிருக்கமா? கிடையாது. அவங்க அவங்களுடைய பகுத்து ஏன் பெரியார் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னார் அப்படின்னு கேட்டா, உன்னை இழிவாக படைத்த, உன்னை படிக்க கூடாதுன்னு சொல்லுகின்ற ஜாதியை படைத்தவர் யார் கேட்டால் கடவுள். இதுக்கு மூலகாரணம் யார்? மதம். இந்த மதத்துக்கு மூலகாரணம் யார்? தோற்றுவித்தவர் யார்? கடவுள். அப்பேற்பட்ட கடவுள் இல்லை அப்படின்னு ஐயா சொன்னார். ஐயா திடீர்னு கடவுள் வந்துட்டா என்ன ஐயா? வந்துட்டா இருக்காரு வா அப்படின்னு கேட்பான். ஏன் அப்படி படைச்ச தொழிலாளி முதலாளி என்று வர்க்க பேதத்தையும் சாதி மதம் அனுதர்மத்தையும் இவன் படிக்க கூடாதவன், பிறப்பிலே இவன் முதலாளி, ஏன் படைச்ச அப்படின்னு கேட்பான். இருக்கிற பார்க்கலாம், இது வரைக்கும் இல்லை, கடவுள் வர சொல்லி மூட நம்பிக்கையின் முடைநாற்றங்களை உருவாக்கலாம், இல்லைன்னு சொல்லுவோன்னு சொன்னார். இதான் பகுத்தறிவு பிரச்சாரம். நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முருக பக்தர்களுக்கு ஏதோ பெரிய thiruparamkundram முருகனுக்கு பெரிய பேராபத்து வந்தது மாதிரியாகவும், thiruparamkundram murugan இந்த வார்டில் ஆபத்தான முறையில சிகிச்சையில வார்டுல அவசர பிரிவுல முருகனை சேர்த்திருக்கிற மாதிரியா, மதுரை ஜிஹெச்ல சேர்த்திருக்கிற மாதிரியாகவும், முருக பக்தர்களே வாருங்கள், பெரும் ஆபத்து ஆபத்து ஆபத்துன்னு ஆர்எஸ்எஸ் காரனா இந்த இந்து முன்னணிக்காரனும் பாஜக காரனு கத்துனான். போஸ்டர் எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு பூரா போஸ்டர், மதுரையில் முருக பக்தர்கள் திரள்வோம், இந்து உணர்ச்சியை ஏற்படுத்தும். அதனால உணர்ச்சி உணர்ச்சி எங்க இந்து உணர்ச்சி இந்துவே இல்லையே, உணர்ச்சி ஏற்படுத்துவோம்னு பண்ணாங்க. நம்ம வந்து தெளிவா மதுரையில மத நல்லிணக்க அமைப்பு என்ன சொன்னோம்னு கேட்டா, இவன் சேர்றவன் வந்து ஆர் எஸ் எஸ் காரன், பிக்காளி பையன், கலவரக்காரன், சதிகாரன், முன்னாள் அமைச்சர் வீட்டுல பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக தேதி நேரமும் நிர்ணயம் பண்ணி இந்த மாநாட்டை இவர்கள் கூட்டுகிறார்கள். இவர்கள் நோக்கம் அதான் h raja தெளிவா சொல்லிட்டான், சர்மா பண்டாரி சொல்லி சொல்லிட்டான், மதுரையை அயோத்தியாக்குவோம், கலவர பூமியாக மதுரையை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டான். அதற்கு மதுரை ஆதீனம் போன்றவர்கள் இது கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்து எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. இது ரவுடி கும்பலின் கூடாரமாக போது முருக பக்தர்களுக்கும் திரள்ற கூட்டத்துக்கு சம்பந்தம் இல்லை, மாநாட்டுக்கு தடை விதிங்கன்னு நம்ம கேட்டோம். ஆனா இவங்க தான் முருக பக்தர்களுக்கு உருகுனவங்க மாதிரி காடேஸ்வரன், nainar nagendran இவங்க பூரா மாநாட்டுக்கு திரண்டு வாங்க வாருங்கள், பெரிய முருக பக்தர்கள் திரண்டு விட்ட திரண்டவன் ஒருத்தன் கூட முருக பக்தர்கள் இல்லைன்றதை நான் தெளிவா சொன்னேன். அன்னைக்கு சொன்னேன், இப்பயும் சொல்றேன். இன்னைக்கு thiruparamkundramத்துல கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நம்முடைய இந்து சமயத்துறை அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவை கலந்துகிட்டு இருக்காரு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் யாரும் கும்பாபிஷேகத்துக்கு வான்னு சொல்லி இந்து முன்னணி போஸ்ட் விட்டுருக்கானா? முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வா காடேஸ்வரன் அழைக்கிறார்.
ஊபி முதலமைச்சர் மொட்டையை வர்றாரு, ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாணி வர்றாரு அப்படின்னு அழைச்சிங்கல்ல. இந்த கும்பாபிஷேகத்துக்கு இன்னைக்கு முருக பதினஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்த அது அவங்களுடைய முறை. ஆனா அரசு திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு முருகனுக்கு எதிர்ப்பான அரசுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு முதலமைச்சருடைய உத்தரவின் பேர்ல தான் சேகர் பாபுவே கும்பாபிஷேகம், அவர் கடவுள் நம்பிக்கையாளர், அவரே இன்னைக்கு கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டாரு. மக்கள் நிம்மதியா வந்து கும்பாபிஷேகத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இன்னைக்கு முருகனை வழிபட்டு இவன் உண்மையான பக்தர். நான் நீதிமன்ற கவனத்துக்கு, பொதுமக்கள் கவனத்திற்கு, நடுநிலையாளர்கள் கவனத்திற்கு என்னுடைய கருத்தை சொல்லுவது என்னன்னு கேட்டா, முருக பக்த முருகனுக்கு பெரிய ஆபத்து, அவர் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்காரு thiruparamkundram murugan சொல்லி மாநாடு நடத்துனீங்கல்ல, அங்க வந்தவன் களவாணி பைய, திருட்டு பைய, முள்ளமாரி பைய தான் நான் சொன்னேன். இப்ப காடேஸ்வரன் thiruparakundram murugan கோவிலுக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்தையா? நயினார் நாகேந்திரன் வந்தையா? ஏன் வரல? நான் முருக பக்தர் மாநாட்டு காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பவன் கல்யாணி வந்தான்ல, வந்தான இன்னைக்கு மாநாட்டுக்கு? ஊபி முதலமைச்சர் வந்தாரா? ஏன் அன்னைக்கு நீங்க திரட்டின கூட்டம் thiruparamkundram மலையில இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலையை அகற்றுவதற்காக நீங்க சேர்ற கூட்டம். இன்னைக்கு சேர்ந்த கூட்டத்துக்கு மத நல்லிணக்க அமைப்போ, திராவிடர் கழகமோ, கடவுள் மறுப்பாளர்களோ, பகுத்தறிவாளர்களோ யாராவது இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடத்தக்கூடாதுன்னு தடை கேட்டோமா? இல்ல.
இல்ல.
இஸ்லாமியர்கள் யாரும் தடை கேட்டாங்களா? இன்னைக்கு வரவேற்றிருக்காங்க, அவங்களே தண்ணீர் கொடுத்துருக்காங்க, சர்பத்து கொடுத்துருக்காங்க மக்களுக்கு. இஸ்லாமியர்கள் இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்தவங்கள வரவேற்றிருக்கிறார்கள். வந்த இன்னைக்கு பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? வேடிக்கை இல்லை, நடக்கக்கூடிய காலகாலமா நடக்கக்கூடிய மத நல்லிணக்கம். இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்த மக்கள்ல இருபத்தஞ்சு சதவீதம் பேர் தர்காவுக்கு மேல போயிட்டு போயிருக்கான், சிக்கந்தர் மலைக்கு போயிட்டு போயிட்டு போயிருக்கான். இதான் மத நல்லிணக்கம். இதனாலதான் ஆர் எஸ் எஸ் தோக்குறான், பாஜக தோக்குறதுக்கு காரணம் தமிழ்நாடு இதுதான். இன்னைக்கு நீங்க நயினார் நாகேந்திரன் நேற்று விருதுநகர் மாவட்டத்தினுடைய பூத்து கமிட்டி கூட்டத்துக்கு போயிருக்காரு. போய் எப்படி மக்களை நீங்க வீடு கூட போய் சந்திக்கிறீங்களே, செய்தி நம்ம எது இட்டுக்கட்டி பேசுறது கிடையாது, செய்தி வந்திருக்கு, தொலைக்காட்சியில் வந்திருக்கு, எல்லாத்துலயும் வந்திருக்கு.
ஆமாம்,
அவன் போயிட்டு வந்தாலும் சொல்றான், நாங்க வீடு கூட போனதெல்லாம் உண்மைதான், ஓட்டுக்கு கேட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மக்கள் வா ஒரு நேரம் சாப்பாடு கூட சாப்பிட்டு போய் எங்க வீட்டுல உட்காந்து ஓட்டு மட்டும் உங்க கட்சிக்கு போட மாட்டேன். இதான் தமிழ்நாடுறா, இதான் திராவிடம். திராவிடம் எங்கன்னு கேட்கிறீங்கள, திராவிடம் இங்கேதான் இருக்கு. சாப்பாடு போடுவோம், வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு.
வாழ வைப்போம். ஆனா சோறு கூட சாப்பிட்டு போ, ஓட்டு மட்டும் பாஜகவுக்கு போட மாட்டான். இதான் நீங்க நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, அன்றைக்கு முருக பக்தர் மாநாட்டுக்கு முருகனுக்கு பெரிய பேராபத்து மதுரையில் ஏற்பட்டு விட்டது, இந்துக்களுக்கு பெரிய அவமானம் ஏற்பட்டு விட்டது. இந்துக்களே திரளுங்கன்னு சொன்ன கூட்டம் உண்மையான முருகனுக்கு மீது பக்தி இருந்தா, thiruparamkundram முருகனுக்கு உனக்கு ஒரு பாசம் இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? அன்னைக்கு வந்தாலும் ஒரு ஆள் கூட அந்த முருக பக்தர் மாநாடு நீங்க வீடியோவை கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு போடுங்க.
இல்லை, ஏதாவது தகவல் கூட தெரியாம இருக்கலாமா சார்?
என்ன கும்பாபிஷேகம்னு சொல்லி பெரிய அளவுல விளம்பரம் இந்து சமய அறநிலையத்துறை, thiruparamkundram கோயில் நிர்வாக குழு, அறங்காவலர் குழு விளம்பரம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. thiruparamkundram மக்கள் தெளிவா சொல்லிட்டான், ஏற்கனவே நாங்க அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு பொதுமக்கள் சொல்லிட்டா இங்க எங்களுக்குள்ள காலங்காலமாக எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டான். நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. நான் நீதியரசுடைய கவனத்திற்காக என்ன கொண்டு வரேன்னு கேட்டா, இன்றைக்கு சேர்ந்தவர்கள் முருக பக்தர்கள். இந்த முருக பக்தர்களுக்கு மத நல்லிணக்கத்தை சேர்ந்தவர்களால், இஸ்லாமியர்களால், திராவிடர் கழகத்தால், கடவுள் மறுப்பாளர்களால் ஆபத்து ஏதாவது இருந்ததா? இன்னைக்கு இல்ல, நூறாண்டு காலமா வைகாசி விசாகம் பால் கூட நடக்கும், பங்குனி உத்திரம் நடக்கும். அது அவங்க அவங்க காலங்காலமா நடத்துற முறை. ஒரு முறை கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது பெரிய தேர் தமிழ்நாட்டிலே திருவாரூர் தேர். அந்த தேர் ஓடாம ரொம்ப நாள் இருந்துச்சு. கலைஞர் முதலமைச்சர், அனைத்து மக்களுக்கான முதல்வர். ஏன் அந்த தேர் ஓடாம இருக்கு? ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்தது திராவிட மாடலுடைய முதல்வர், அன்றைய முதல்வர் கலைஞர். அது மக்கள் நம்பிக்கை. நாங்கள் கொள்கையை விதைப்போம், சொல்லுவோம். பெரியாரே தானே சொல்றோம், நாங்க சொல்றோம், நான் சொன்ன அப்படியே ஏத்துக்கிறாத, எது சரியோ அது சரியா இருந்தா ஒத்துக்குன்னு சொன்ன உலகத்திலே தலைவர் பெரியார் தான். அதனால இங்க வந்து திணிப்பு கிடையாது, கொள்கை திணிப்பு இல்லை. ஆட்சி இருக்கிறதுனால இந்து சமய துறைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாம விட மாட்டோம். இன்னைக்கு கும்பாபிஷேகம் சிறப்பான ஏற்பாடு, மதுரை அமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்க. திமுகவிலும் வந்து கடவுள் நம்பிக்கையாளர்கள் இருக்கிறாங்க, இருக்கக்கூடாதுன்னு திமுக சொல்லல. திராவிடர் கழகம் தான் கடவுள் இல்லைன்னு சொல்ற இருக்கிறவங்க நீங்க வந்து திராவிடர் கழகத்தில் உறுப்பினர் ஆகலாம். ஆனால் பெரியாரை தமிழ்நாட்டில் நீங்க கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்ற தொண்ணூறு சதவீதம் பேர் பெரியார தலைவராக ஒத்துக்கிட்டான். அந்த கடவுள் மறுப்பை மட்டும் எடுத்துட்டு பெரியார் பெண்ணுரிமைக்காக, சொத்துரிமைக்காக, பெரியாருடைய பகுத்தறிவு பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், சமூக நீதியை ஏற்றுக்கொண்டவர்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்காங்க. வெள்ளை சட்டை போட்டு கருப்பு சட்டை போட்டவர்கள் முழுமையாக நூத்துக்கு நூறு பெரியாரை ஏற்றுக்கொண்ட கடவுள் மறுப்பாளர்கள். திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுல கடவுள் நம்பிக்கையாளர்களும் இருக்கலாம். அது வந்து கடவுள் இல்லை என்ற கொள்கை கட்சி திமுக கிடையாது.
அவங்க தனிப்பட்ட விருப்பம். அதனால ஏன் நீங்க கும்பாபிஷேகத்துக்கு போகணும்னு யாரும் கேட்க முடியாது. மதுரையில பிடிஆர் பழனிவேல் ராஜன் வந்து மூன்று தலைமுறையா மீனாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. நாலு தலைமுறைன்னு சொல்லலாம். இப்ப சொல்லலாம் பிடி ராஜன், பிடிஆர் பழனிவேல் ராஜன், இவருடைய மகன் பழனிவேல் தியாகராஜன், இன்னைக்கு அவங்க அம்மா ருக்மணி பழனிவேல் தியாகராஜன் இருக்காங்க. இது திராவிட இயக்கம். அவர் நீதி கட்சியுடைய தென் பிராந்தியத்துடைய தென் மாநிலத்துடைய திராவிட நாட்டுடைய பிரதமராக இருந்தவர் பி டி ராஜன். அதனால கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு யாருக்கும் எதிரான அமைப்பு மத நல்லிணக்க மதுரை கூட்டமைப்போ, திராவிடர் கழகமோ, பெரியார் சிந்தனையாளர்களோ, தலித் அமைப்புகளோ, சிறுபான்மை கிறிஸ்துவ இஸ்லாமிய அமைப்புகளோ இல்லை. அவங்கவுங்க நம்பிக்கைக்கு அவங்க உண்டு. தகராறு பண்ணுவதற்காக தான் முருகன் பெயரை பயன்படுத்தி இப்ப திருவண்ணாமலையில தான் தீ தீபம் தீபம்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை தீபம். ஜோதி எங்க தெரியுது? சபரிமலையில சொல்லுவான். சபரிமலையில மகர ஜோதி தெரியுது அப்படின்னு கும்பிடுறாங்க. அதே மாதிரி நம்பிக்கை இருக்கிறவன், நம்ம மாதிரி நம்பிக்கை இருக்கிறவன் எப்படி அந்த மகர ஜோதி தெரியுது நமக்கு தெரியாதா? பின்னாடி தீய வச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப திருவண்ணாமலையில அன்னைக்கு இருந்து கிளீனா அன்னைக்கு மட்டும் எரியுதா? இறைவனை எரிச்சு விட்டு போறானா? பெருமாள் கிடையாது. இவன் போய் எரிப்பான். இதை பார்த்து திருவண்ணாமலை தீபம்னு சொல்றேன். திருவண்ணாமலை தீபத்தை நம்பிக்கை இருக்கிறவன் கோடான கோடி பேர் போறேன், கும்பிடுறேன், வர்றேன், இல்லைன்ற நம்ம மாதிரி இருக்கா. இதுல விவாதம் தான் நடக்குமே தவிர வேற பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனா இப்ப என்ன செய்யற, நாங்க வந்து திருப்பரங்குன்றத்துல மேல நாங்க தீபத்தை ஏற்றுவோம். காடேஸ்வரர் வருவான் பாருங்க, களவாணி. நீதிமன்றமும் காவல்துறை நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் சிந்திக்கிற அந்த கருத்தை சொல்றேன். மாநாட்டுக்கு நீங்க திரட்டுனீங்களா முருக பக்தர் மாநாடு, ஏன்னா இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வரல, குடும்பத்தோட வந்திருக்கலாம்ல. முருக பக்தர் மாநாட்டுக்கு வந்தவன் எவனுங்க வரல, தாடி மீச பேடிய வந்தாங்கல்ல, எவனா இன்னைக்கு வந்திருக்கானா?
திருச்செந்தூர் முருகன் கோயில் கூட போல.
திருச்செந்தூர் முருகன் கோயில் பெரிய பல்லாயிரக்கணக்கான மக்கள், இதை விட கூட்டம் அங்க அதிகமாக திரண்டு இருக்கு. ஏன்னா அவன் எதிரிகளை சூரசம்காரம் பண்ணவன்ல, அதனால எதிரிகளை சூரசம்காரம் பண்ணுவான்னு நினைச்சு பல்லாயிரக்கணக்கான பேர் முருகனுக்கு திரட்டு. திருச்செந்தூருக்கு பஸ் போக்குவரத்து நெருக்கடியை ஆறு ஏழு பேருந்து நிலைய தற்காலிக பேருந்து நிலையம் உருவாக்கி அரசு சிறப்பாக நடத்திருக்கு. இதை பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிறேன். நூறு ஆண்டுகள் ஆர் எஸ் எஸ் இங்கே தோல்வி, பாஜக தோல்வி. அமித்ஷா வந்து உனக்கு தமிழ்நாடு கலாச்சாரம் தெரியல, நீ வரும்போது கோட்டு இரநூத்தி ரூபாய் கொடுத்து ஆளை கூட்டு பத்து ரூபா உட்கார வச்சிருந்த பார்த்துட்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம். ஆட்சி அமைப்போம், எந்த ஆட்சி அமைக்க பார்த்தியா? இன்னைக்கு கும்பாபிஷேகம் திரண்ட கூட்டம், இவன் தான் முருக பக்தர். இந்த முருக பக்தர் வழிபாட்டுக்கு எந்த வகையிலும் நாங்கள் இடையூறு இல்லை. யாருக்கு நாங்கள் இடையூறு? மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால், கடவுளின் பேரால் இங்கே தொப்புள் கோடி உறவுலா உள்ள இஸ்லாமியர்களை அழித்தொழிக்க நினைக்கின்ற, அவர்கள் மீது வன்மத்தை திணிக்கின்ற பாஜக கட்சியை தமிழகத்தில் நாங்கள் எந்த காலத்திலும் நுழைய விட மாட்டோம். எச்சரிக்கை.
நன்றி சார்.